வணக்கம் மக்களை, இன்னைக்கு பேச போற டாபிக் பார்த்தா எங்களுக்கே சிரிப்பாகவும் இருக்கு, ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. இப்படிலாம் பண்ண முடியுமா எங்களுக்கே ரொம்ப வியப்பாகவும் இருக்கு. அப்படி என்ன டாபிக் பத்தி நம்ம பேச போறோம் பார்த்தீங்கன்னா,
ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஸோ எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஒரு டாய்லெட்டை க்ளீன் பண்றதை வச்சுட்டு பல நூறு கோடி கொள்ளையடிக்க முடியுமா? அது ஃபர்ஸ்ட் சாத்தியமா?
பல நூறு கோடியா?
ஆமா, பல நூறு கோடி.
என்னடா சொல்ற?
போன வாரம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நியூஸ் பேப்பர்ல மச்சான் ஒரு டாபிக் வந்திருக்கு.
ம்.
டாய்லெட் ஸ்கேம் பத்தி ஒரு ரிப்போர்ட்டை ரொம்ப டீட்டெயில்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம ஒரு மெரினா பீச்சுக்கு போகிறோம்.
ஓகே ஓகே.
அங்கே ஒரு பொது டாய்லெட்லாம் இருக்கு. அந்த டாய்லெட்டை சும்மா அவங்ககிட்ட கேட்குறாங்க, ஒரு நாளைக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ண முடிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணுற ஒரு சண்டேனே வச்சுக்கோ, ஒரு சண்டேனே மெரினா பீச்சுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க அவங்களுக்கு தெரியும். ஒரு பாத்ரூம் எடுத்துக்கினா அந்த பாத்ரூம் மொத்தம் எத்தனை டாய்லெட் சீட்ஸ் இருக்கும் பார்த்தோன்னா, மெரினா பீச் நான் போயிருக்கேன். அங்கே பார்த்தோன்னா ஒரு பொது பாத்ரூம் ஒரு 10 டாய்லெட் சீட்ஸ் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஒரு பாத்ரூம்ன்றது காமன், அதில் ஒரு ஒரு சீட்டு, ஒரு மாதிரி 10 டாய்லெட் சீட் இருக்கும். அந்த ஒரு டாய்லெட்டை ஒரு நாளைக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு நினைக்கிறேன்? நல்லா சுத்தமாக ரொம்ப நல்லா ஒரு 5 ஸ்டார் லெவல்லே
அதாவது வந்து காலையில போயிட்டு அந்த பெனாயிலு அப்புறம் ஆசிட் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு அந்த ஆள்கூலி எல்லாமே சேர்த்துனா ஒன்றா ஒரு நாளைக்கு என்ன ஒரு 500 ரூபா ஆகும். தெரிஞ்சு தோராயமா அவ்வளோதான் ஆகும்.
ஒரு நாளைக்கு 500 ரூபாய் இந்த பாத்ரூம் சொல்றியா, ஒரு சீட்டுக்கு சொல்றியா?
மொத்தம் பாத்ரூமுக்கே சொல்றேன் நான்.
பட் ஆனால் இப்போதைக்கு நம்ம கவர்மெண்ட் ஒரு டெண்டர் விட்டுருக்காங்க. டெண்டர் விடல, அவங்களே எடுத்து ரன் பண்றாங்க. எப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பொது பாத்ரூம்ல ஒரு டாய்லெட் சீட்டுக்கு ஒரு நாள் க்ளீன் பண்ற சார்ஜ் 360 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெண்டர் விட்டுருக்காங்க. அது இப்ப செயல்படுத்தின்னு இருக்காங்க.
டேய், நியூஸ் ஒழுங்கா பாத்தியா? டாய்லெட் கட்டுறதுக்கா இல்ல டாய்லெட் க்ளீன் பண்றதுக்கா?
டாய்லெட் க்ளீன் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு
டேய், ஒரு சிட்டிங்க்கு 300 360னா அப்போ 10 சிட்டிங் இருந்ததுன்னா 3600 ஒரு நாளைக்கு.
செலவு மட்டும் 360 rupees கரெக்டா? ஆமா,
டேய், என்னடா சொல்ற?
அப்படிதானே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
யாருடா இது?
டைம்ஸ் ஆஃப் இந்தியால போட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம ஃபுல்லா பிரீஃபா பார்க்க போறோம். சரி, ஆமா,
வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம போற பாத்ரூம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஜாப்பனீஸ்ல இருக்க மாதிரியும் அமெரிக்கால இருக்க மாதிரியும் பாத்ரூம்லாம் பல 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 பலன்னு மின்னுமா?
அப்படிதான் நம்மளும் எதிர்பார்க்குறோம். பட் அதில் தான் ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு.
ஆ.
என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க எப்படி ஃபர்ஸ்ட் ஒரு இப்படி எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பிரீஃபா எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிசிடி கேமரா பொருத்துவோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் சென்சார் வைப்போம்.
Okay okay okay.
ஒரு ஷிஃப்ட்டுக்கு 4 பேர், அது மாதிரி 2 ஷிஃப்ட். ஸோ ஒரு ஷிஃப்ட் மார்னிங், ஒரு ஷிஃப்ட் ஈவினிங் ஒரு ஷிஃப்ட், மொத்தம் 8 பேர் ஒரு காமன் பாத்ரூமுக்கு 4 பேர் கனெக்ட் பண்ணிக்கோ.
2 ஷிஃப்ட்டு. ஆமா ஆமா ஆமா. ம்.
ஸ்மெல் சென்சாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக்கு, அங்கே ஒர்க் பண்ணுற ஊழியருக்கு பயோமெட்ரிக், இவ்வளோ வச்சிருக்கோம்.
ம்.
பார்த்தோன்னே ஓ, அப்போ நம்ம சென்னை வந்து பயங்கரமாக மாறப்போகுது அப்படி. ஜப்பான் சென்னை ஃபுல்லாக
சென்னையிலையா? சென்னையிலையா?
சென்னையில இதெல்லாம் நடந்தது எங்க நடக்குது?
சென்னையில் ஆமா அப்படின்னு நடக்கல அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு, இதெல்லாம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு.
ஓ, ரிப்போர்ட் வந்துருக்கு. Okay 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 okay.
But எனக்கே ஒரு ஷாக் ஆயிடுச்சு. ஒரு லேட்டஸ்டா நம்ம ஒரு இன்ஸ்டால ஒரு ரீல்ஸ் கூட வந்துச்சு.
ஆ.
பாத்தீங்கன்னா ஜப்பான்ல பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி ஃபுல்லா ஒரு கண்ணாடி வச்சு யூஸ் பண்ண ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்கும்.
ஆமா ஆமா.
என்னடா ஃபுல்லா கண்ணாடி இவ்வளவு பிளைனா இருக்கு, உள்ள பாத்ரூம்.
நம்ம ஆளுங்க யாருன்னா பார்த்தோம்னா, ஏய் இது பாத்ரூம், யாரும் பாத்ரூம் நம்பவே மாட்டானுங்க. அது பார்த்தா
ஆமா பாத்ரூம் தெரியும். அது இல்லாம பார்த்தா உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே அப்படியே கிளீனா தெரியுதுன்னு அப்படியே சொல்லி ஃபுல்லா கவர் ஆயிடும்.
உள்ள போய் லாக் பண்ண உடனே ஃபுல்லா பிளர் ஆயிடும். ஆமா
அந்த பாத்ரூம் எப்படி பார்த்தீங்கன்னா இங்க ஃபர்ஸ்ட் யாருமே யூஸ் பண்ற மாதிரி உள்ள பார்த்தா அப்படியே கிளீனா தெரியும். எதுக்காகனா பார்க்கும்போது எல்லாம் கிளீனா இருக்கு அப்படி எல்லாம் யூஸ் பண்றதுக்கு கிளீனா தெரியும். இப்போ நான் அந்த பாத்ரூம் நான் உள்ள போய் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் அப்படியே ஃபுல்லா க்ளோஸ் ஆயிடும், ஒரு கிளவுட் மாதிரி வந்து க்ளோஸ் ஆயிடும்.
ஆமா ஆமா ஆமா.
ஓ, அந்த லெவலுக்கு நம்ம சென்னைக்கு எல்லா பாத்ரூம் க்ளீன் பண்ண போறோம் அப்படிதான் நினைச்சு நாங்களும் எல்லாம் அப்படிதான் எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் நடந்தது பார்த்தோன்னா அப்படியே ஆப்போசிட். இப்போ நம்ம இப்போதைக்கு பார்த்தோம்னா சென்னையில மட்டும் ஒரு குறிப்பிட்ட மண்டலத்துல மட்டும் ஒரு 372 கழிப்பறைகள் இருக்கு, 372 டாய்லெட் சீட்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே.
இதை மட்டும் க்ளீன் பண்றதுக்கோசம் ஒரு நாளைக்கு 360 ரூபா அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு டெண்டர் ரிலீஸ் பண்ணி கவர்மெண்டே இந்த இது வாங்கியிருக்காங்க, அப்ரூவ் வாங்கியிருக்காங்க.
ம்.
அப்ரூவ் வாங்கிட்டு அதுல எக்ஸ்ட்ரா 52 டாய்லெட் சீட் கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லியும் என்ன பண்ணிருக்காங்க, அப்ரூவ் வாங்கியிருக்காங்க கவர்மெண்ட் இருந்து.
இது இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு 52. இது எப்போ அப்ரூவல் ஆகிருக்கு?
ஆமா, இது இல்லாம ஜனவரி 22ல இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ஜனவரி 22ல வந்து புதுசா 50 டாய்லெட்ஸ் வந்து நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு.
ஆமா, 52 டாய்லெட்டு, அது இல்லாம ஆள் இருக்க டாய்லெட்டை வந்து சுத்தமா பராமரிக்கிறதுக்காகவும்
ஆ. ஓ, ஓகே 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 ஓகே. எல்லாம் அப்ரூவல் ஆயிடுச்சு.
எல்லாம் அப்ரூவ் ஆயிடுச்சு.
ம்.
ஆனா இது ஜனவரி 22க்கு முன்னாடி வரைக்கும் இதோட அமௌண்ட் பார்த்தா சும்மா எவ்வளவு சொல்லு, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 364 ரூபா சொல்றாங்களா. ஜனவரி 22க்கு முன்னாடி இந்த அமௌண்ட் எவ்வளவா இருந்திருக்கும் பாரு, சும்மா கெஸ் பண்ணு. இப்போதைக்கு ஒரு நாளைக்கு 364 ரூபா சொல்லி இது கேட்டிருக்காங்க கவர்மெண்ட் கிட்ட இருந்து
360 ரூபா இப்போ கேட்குறாங்கன்னா, ஜனவரி 22ல பார்த்தீங்கன்னா என்ன ஒரு 150 ருபீஸு இல்லை வந்து 200 ருபீஸ் இருந்ததுன்னா இப்போ ஒரு 360 ருபீஸ் ஆயிருக்கலாம்.
ஒரு சீட்டுக்கு. ஆனா அதுதான் இல்லை, ஜனவரி 22க்கு முன்னாடி வரைக்கும் ஒரு டாய்லெட் சீட்டு, ஒரு பாத்ரூம்ஸ்ல ஒரு டாய்லெட் சீட்டு கிளீன் பண்றதுக்கு ஒரு நாளைக்கு 3 ரூபா தான். 3 ரூபா 50 பைசா, வெறும் 3 ருபீஸ்.
3 ரூபா தானா? வெறும் 3 ருபீஸா? அப்படி இருந்தா டாய்லெட்ஸ் அப்படிதான் இருக்கும், அது க்ளீன் பண்ண முடியாது.
அதுவும் கிளீன் ஆகாது. ஆமா, அதுவும் கிளீன் ஆகாது. பட் அங்க இருந்து அப்படியே ஒரு நாளைக்கு 360 ரூபா அப்படியே எப்படி பார்த்தோன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 120 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆமா, 120 மடங்கு, 120 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ஆமா, இன்க்ரீஸ் ஆயிருக்கு இது. ஆனா இது இன்க்ரீஸ் ஆனது பார்த்தா நம்ம யாருமே எப்படி சொல்றது, இதை வந்து தப்பாலாம் சொல்லலை. பட் இன்க்ரீஸ் ஆன அளவுக்கு நம்மளுக்கு ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
இந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு பாத்ரூம் எல்லாம் இப்போ எப்படி இருக்கு உண்மையே?
இப்போ எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து ஜாப்பனீஸ்ல நம்ம பாக்குறோம்ல, அமெரிக்கால பாக்குறோம், தாய்லாந்துல பாக்குற மாதிரி சும்மா பளிச்சுன்னு இருக்கும்.
ஆமா, அப்படிதான் எதிர்பார்த்தோம். ஆனா அதுதான் நடக்கல.
அது எப்படிங்க நடக்கும்? அது எப்படிங்க நடக்கும்? இது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து போய் விசாரிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
மால்ஸ்ல சில இடத்துலலாம் போயிட்டு ஒரு பாத்ரூம்ஸ் வந்து ஒரு சிட்டிங் வந்து க்ளீன் பண்றதுக்கு எவ்வளோ ஆகும், ஹை லெவல்ல க்ளீன் பண்றது எவ்வளோ விசாரிச்சிருக்காங்க.
ஆமா,
எவ்வளோ சொல்லியிருக்காங்க? அது
அது வந்து நம்ம ஒரு ஹை லெவல்ல கிளீன் பண்ணாலே ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு மேல கண்டிப்பா ஆகாது.
யாருக்குடா இப்ப 100 ரூபா ஆகாதுன்னா மத்ததுல யாருக்குடா?
அதுதான் தெரியல. பட் ஆனா இதுல என்ன ப்ராப்ளம்னா, நம்ம 364 360 ரூபாய்க்கு நம்ம வந்து எதுவுமே சொல்ல போறது கிடையாது, யாருக்குமே இதை பத்தி எதுவுமே தெரிய போறது கிடையாது.
ஆமா
பட் என்னன்னா அதை வாங்கி ஒர்க் பண்ற நிறுவனம் அதை ஒழுங்கா பண்ணிச்சு நம்ம மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தான் பட போறோம்.
ஆமா
ஏன்னா நம்ம எப்போதுமே ஒரு பொது இடத்துக்கு போனா அங்க இருக்கிற ஒரு பொது பாத்ரூமை, ஒரு பொது கழிவறையை நம்மளால கண்டிப்பா யூஸ் பண்ண முடியாது. அதை யூஸ் பண்ற அளவுக்கு இருக்காது, உள்ளே போக முடியாது,
ஆமா, உள்ளே போக முடியாது. எல்லாமே வந்துச்சுடா. பாத்ரூம்ல போயிட்டு ஒருத்தன் ஒளிஞ்சு மாட்டேன், உள்ள யாரும் போக முடியாதுடா.
அந்த மாதிரிலாம் இருக்கு.
கண்டிப்பா வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து நம்ம வந்து ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு கழிப்பறைகளை சென்னை மாநகரத்தில் காண்போம்.
அதுதான் நாங்களும் எதிர்பார்த்துன்னு இருக்கோம்.
பிரீத்திக்கு நான் கேரண்டி. அடுத்து வேற என்ன நியூஸ்?